உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனை வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் நமக்கு எந்தெந்த வகையிலே அனைத்து ராசியினருக்கும் நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகின்றது, எந்தெந்த வகையில் நமது நாட்டு மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நல்ல பயன்கள் கிடைக்கப் போகின்றது, நம் நாடும் நம் நிலங்களும் நாம் வளர்க்கின்ற உயிர்களும் எந்த வகையிலே நமக்கு முன்னேற்றத்தை தர இருக்கின்றது, அல்லது ஏதாவது பாதிப்புகளுக்கு இடர்பாடுகளுக்கு இடையிலே சில சிக்கல்களுக்கு இடையிலே ஏதேனும் ஒரு வேதனை தருமா என்பதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது அனைத்து தமிழர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தாண்டு. இந்த புத்தாண்டு தினத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எங்களது jothidaboomi சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். அதேபோல் நமது jothidaboomi சேனலை நீங்கள் அனைவரும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து ராசி பலன்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வார ராசி பலன்கள் முக்கியமாக நீங்கள் அவ்வப்போது அதை கவனித்து உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை பின்பற்றி வருவீர்கள் என்றால் நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் துல்லியமாக கணித்து நாம் பலன் சொல்லி வருகின்றோம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உறுதி செய்து இப்பொழுது நமது இந்த தமிழ் புத்தாண்டிற்கான நல்ல பலன்களை இப்பொழுது காணலாம். கன்னிராசி சார்ந்த நம் தமிழ் உறவுகளுக்கு இந்த விசுவாவசு வருடத்தினுடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக தமிழ் புத்தாண்டு என்பது இப்போது நம்ம பார்க்கக்கூடிய பலன் என்பது ஒரு வருஷத்துக்கானது. இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறந்திருக்கின்றது அல்லவா, அதிலிருந்து நாம் பங்குனி 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள மொத்த பலனையும் இப்போ நாம் பார்க்குறோம். இடையில கிரகங்களுடைய சுழற்சியின் அடிப்படையில் பலன்கள் கண்டிப்பாக மாறும். அதை நீங்கள் வார ராசி பலன்கள் மூலியமாக நம்ம ஜோதிட பூமியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வார வாரம் கிரகங்களுடைய சுழற்சியின் அடிப்படையில் பலன்கள் சொல்கிறோம். அதை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு அந்தந்த வாரத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. இந்த வருட ராசி பலன் என்பது பொதுவாக ஒரு குழந்தை பிறந்தபோது பிறந்த உடனே அந்த நேரத்தை குறித்து வைத்துக்கொண்டு அந்த நேரத்திலே கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கின்றது என்பதை பொறுத்து பிறவி ஜாதகம் எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ இந்த சித்திரை மாதத்தினுடைய பிறப்பு எப்படி பிறந்திருக்கின்றது, சூரிய உதயத்தின் போது கிரகங்கள் எங்கெங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற நிலையிலே இந்த ஆண்டு பிறந்திருக்கின்றது. இது ஒரு பொது விதியாக நாம் கருதி அதை நாம் பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். அதன் அடிப்படையில் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுடைய ராசி பலன் எப்படி இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சுப வீட்டிலே ஒரு லக்கினம் அமையப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே உங்களுடைய ராசிநாதன் புதன் ராசிக்கு 7ஆம் இடத்திலே ஒரு சுப வீட்டிலே அமர்ந்திருக்கிறார், நீசபலம் அடைந்து. அதே நேரத்திலே குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை ராசிக்கு 7 குடையவன் மற்றும் 4 குடையவனுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் ராசிக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ராசியிலே கேது அமர்ந்த நிலையிலே இந்த வருடம் பிறந்திருக்கின்றது. லக்கினத்திற்கு 5ஆம் வீடு என்பது மிகுந்த மிகுந்த சுப வீடு. அது பாவ கிரகத்தினுடைய வீடாக இருந்தாலும் சரி, நல்ல காரியங்கள் தான் செய்யும். 5, 7, 9, முக்கியமாக 5, 9 இந்த இரண்டு வீடுகளுமே எந்த ராசிக்கும் நன்மை செய்யக்கூடியதாகத்தான் இருக்கும். அது பாவ கிரகத்தினுடைய வீடாக இருந்தாலும் அந்த ராசி ஒரு ராசி உள்ளவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய சுப வீடாக மாறிவிடும். அப்படி பார்க்கின்ற பொழுது சனி பகவானுடைய வீடு உங்களுக்கு 5 குடைய வீடாக வருகின்றது. அந்த வீட்டிற்கு அதிபதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே வலிமையாக இருந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் நீச பலம் அடைந்த நிலையிலே இந்த வருடம் பிறந்தாலும் உங்களுக்கு 2 கூடிய தனசனாதிபதி சுக்கிரன் உச்ச பலம் அடைந்த நிலையிலே உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே 12 குடையவன் சூரியன் உச்ச பலம் அடைந்த நிலையை 8ஆம் இடத்திலே அமர்ந்த நிலையிலே இப்பொழுது உங்களுக்கு இந்த ஜாதக கட்டம் அமைந்திருக்கின்றது. அதே போல 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலே 8 குடையவன் மற்றும் 3 குடையவன் செவ்வாய் நீசபலம் அடைந்த நிலையிலே இந்த ராசி கட்டம் இப்போது அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த கன்னி ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு பலன்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் எண்ணிய காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறக்கூடியதாகத்தான் இருக்கும். அதற்கு உற்ற துணையாக பக்கபலமாக உங்களுக்கு உறவினர்களும் நண்பர்களும் உங்களது இல்லற துணையும் கணவன் அல்லது மனைவி உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவுவார்கள். எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் சரி, நாங்கள் இருக்கிறோம், தைரியமாக நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதரவு. அதே போல் எங்கே போனாலும் ஒரு கடன் கேட்குறீங்களா, ஒரு தொழில் செய்யணுமா, இல்லை பிள்ளைகள் படிப்புக்காக சில காரியங்கள் செய்யணுமா, இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணத்திற்காக நீங்கள் ஏதேனும் உதவி வேணுமா, எந்த உதவினாலும் சரி, நான் நீ போட்டி போட்டு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அன்பு ஒரு தொந்தரவாக அவர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டிலே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கின்றது.
நல்ல உதவிகள் கிடைக்கிறது. தொழில் ரீதியாக நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு பல ஒத்துழைப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய நல்ல மனிதர்கள் உங்களுக்கு உற்ற துணையாக வருவார்கள். பிள்ளைகள் உங்களுக்கு மிகுந்த ஒரு அன்பையும் ஒரு மரியாதையும் தருவார்கள். இப்படி பல வகையிலே நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இந்த தமிழ் புத்தாண்டிலே உங்களுக்கு இருக்கின்றது. அதே நேரத்திலே கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் சில இருக்கிறது. உங்களது ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கு நீசபலம் பெற்ற செவ்வாயுடைய பார்வை இருக்கின்றது. பிள்ளைகள் விஷயத்திலே நீங்கள் உடல் ரீதியான ஒரு சில பாதுகாப்பை நீங்கள் அவர்களுக்கு எச்சரிக்கைப்படுத்த வேண்டும். குறிப்பாக வாலிப பிள்ளை வண்டி வாகனங்களை செல்லுகின்ற பொழுது நிதானத்தை கடைபிடிக்க அறிவுறுத்த வேண்டும். ஏனென்றால் 5 குடையவன் 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றான். வாகனங்களுக்கு எந்த ஒரு வாகனம் என்று சொல்லி வாகன விபத்து என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் செவ்வாய் தான் அதற்கு முக்கிய காரணமாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அந்த செவ்வாய் நீசபலம் அடைந்து 5ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நமக்கு சில நேரங்களிலே சிலருக்கு, அதாவது ஜாதகம் பலமின்றி, பிறவி ஜாதகம் பலமின்றி இருக்கின்றவர்களுக்கு சில நிகழ்வுகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் கொஞ்சம் கவனமாக பிள்ளைகளிடத்தில் எச்சரிக்கை செய்ய வேண்டும். வேலைக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அல்லது படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வாகனங்களில் செல்கின்ற பொழுது கவனம் தேவை. அதே நேரத்திலே 4 குடையவன் என்று சொல்லக்கூடிய தாய்க்குரிய வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான் உங்களுக்கு மிகுந்த அனுகிரகத்தை தந்து கொண்டிருக்கின்றார். சொத்துக்கள் வாங்குவதற்கு மிகுந்த ஏற்ற நேரமாக இந்த நேரம் விளங்குகின்றது. இந்த சித்திரை தமிழ் புத்தாண்டு என்பது வீடு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வீடை பெற்றுக் கொடுக்கும். அரசு துறையை சார்ந்த அதிகாரிகள் உங்களுக்கு உற்ற துணையாக இருந்து உதவி செய்வார்கள். நிறைய எந்த விதமான ஒரு காரியங்களாக இருந்தாலும் பல காரியங்கள் தடைப்பட்ட நிலையிலேயே உங்களுக்கு பல விஷயங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கின்றது என்பது உங்களுக்கு அனைத்தையுமே சாதகமாக மாற்றுவதற்காகத்தான் பிறந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தந்திருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுய புத்தியும் உங்களுக்கு சில நேரங்களிலே வேலை செய்யாது போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், புதன் உங்கள் ராசிநாதன் நீசபலம் அடைந்திருப்பதால் குறிப்பாக தொழில் சார்ந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவருடைய ஆலோசனையை நீங்கள் பெறுகின்ற பொழுது நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். செலவை தரக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள்.
ஏன்னா 12 குடையவன் உச்சபலம் அடைந்திருக்கின்றார் விரயஸ்தானாதிபதி. அதனால் செலவுகளை கொஞ்சம் தவிர்க்க முடியாது, செலவும் வந்துதான் தீரும். வருமானங்கள் 1க்கு 2 மடங்காக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு இந்த சித்திரை மாதம் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப யோகமானதாக இருக்கப் போகிறது. நிச்சயமாக நீங்கள் எதை எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அத்தனையும் சாதித்து குடும்பத்திலே நல்ல மகிழ்ச்சியை தர நீங்கள் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். திருமண வயதை கடந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் முடிந்துவிடும். மாணவர்கள் கல்வியிலே மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை அடையப் போகின்றார்கள். படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. மாணவிகளுக்கு நல்ல செல்வாக்கு கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக மாணவிகள் தான் இந்த கன்னிராசியை சேர்ந்த மாணவிகளுக்கு 60 விழுக்காடு, மாணவர்களுக்கு 40 விழுக்காடு போல அதிக செல்வாக்கை இந்த மாணவிகள் பெறுவார்கள். அதனால் பெண்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு உகந்த நேரமாக இந்த தமிழ் புத்தாண்டு விளங்கப் போகின்றது. அதனால் நிச்சயமாக நீங்கள் சாதிப்பதற்கு தடையில்லை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி வாகை சூடுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். கூறிய விஷயங்களிலே முன்னெச்சரிக்கை விஷயங்களிலே மட்டும் கவனம் செலுத்தினால் போதும், மற்ற அனைத்துமே உங்களுக்கு நல்லதாகத்தான் இருக்கின்றது. 9ஆம் வீடு சுப வீடு, உங்களுக்கு சுக்கிரனுடைய வீடு, அங்கே ஒரு சுபகிரகம் வந்து அமர்ந்திருக்கின்றது. பொதுவாக 9ஆம் வீட்டிலே ஒரு சுபகிரகம் அமர்ந்து விட்டாலே நமக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது சரி செய்து விடும். காரணம், அது குலதெய்வத்தினுடைய வீடு, தகப்பனாருக்குரிய வீடு. அந்த வீட்டிலே ஒரு சுபகிரகம் வந்து அமர்ந்து உங்களுக்கு பாதுகாப்பை தந்துவிட்டாலே போதும், நீங்கள் எந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டிலே குரு உங்களுக்கு 9ஆம் வீட்டிலே அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது என்பது மிக சிறப்பு. அனைத்தும் பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன். வணக்கம்.